வணக்கம் நண்பர்களே, இன்று பங்குச்சந்தை ஏன் தினமும் ஏறி இறங்குகிறது என்பதை பற்றி பேசுவோம். எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடிய எளிய உதாரணத்துடன் விளக்குகிறேன். விலை எவ்வாறு வேலை செய்கிறது என்பதை ஒரு சுலபமான கதையால் விளக்குகிறேன். ஒரு கிராமத்தை கற்பனை செய்க. அங்கே நூறு குடும்பங்கள் வாழ்கின்றன. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தினமும் ஒன்று கிலோ தக்காளி தேவையாகும். அருகிலுள்ள கிராமத்தின் விவசாயிகள் தினமும் நூறு கிலோ தக்காளி அனுப்புகிறார்கள். கிடைக்கும் அளவும் தேவைப்படும் அளவும் சமமாக இருப்பதால் விலை பத்து ரூபாய் கிலோவுக்கு நிலைத்திருக்கிறது. ஆனால் ஒரு நாள் ஒரு மாற்றம் நிகழ்கிறது. விவசாயிகளின் விளைச்சல் அதிகரித்து அவர்கள் இருநூறு கிலோ தக்காளி அனுப்புகிறார்கள். ஆனால் குடும்பங்களுக்கு தேவையானது இன்னும் நூறு கிலோ தான். மீதமுள்ள தக்காளிகளை எடுக்க யாரும் இல்லாததால் விவசாயிகள் அதை குறைந்த விலையில் ஐந்து ரூபாய் கிலோவுக்கு விற்கின்றனர். ஏன்? ஏனெனில் கிடைக்கும் அளவு அதிகமாகும் போது மற்றும் தேவை குறைந்திருக்கும் போது விலை குறைகிறது. இப்பொழுது மாறாக ஒரு நிகழ்வை கற்பனை செய்யுங்கள். பாதி தக்காளி செடிகள் அழிக்கப்படுகின்றன. மேலும் ஐம்பது கிலோ தக்காளி மட்டுமே கிடைக்கிறது. ஆனால் நூறு குடும்பங்களும் தினசரி தக்காளி தேவைப்பட்டதால் அவை வாங்கும் போட்டியில் ஈடுபடுகின்றனர். இது விலையை இருபது ரூபாய் கிலோவுக்கு உயர்த்துகிறது. சுருக்கமாக, தேவை அதிகமாக இருக்கும் போது மற்றும் கிடைக்கும் அளவு குறைவாக இருக்கும் போது விலை உயர்கிறது. இந்த சாதாரண விதி பங்கு சந்தைக்கும் பொருந்தும். கிடைக்கும் அளவு அதிகமாக இருந்தால் பலர் பங்குகளை விற்பதை தொடங்கினால் மற்றும் தேவை குறைந்திருந்தால் வாங்குபவர்கள் குறைந்தால் விலை குறையும். ஆனால் தேவை அதிகமாகினால் பலர் வாங்கினால் மற்றும் கிடைக்கும் அளவு குறைவாக இருந்தால் விற்பவர்கள் குறைந்தால் விலை உயரும். அதனால் விலைகளின் மாற்றம் எளிதான விஷயம், அது அனைத்தும் கிடைக்கும் அளவு மற்றும் தேவையை பொறுத்தது. நான் ஒரு எளிய மற்றும் சுவாரஸ்யமான உதாரணம் மூலம் பங்கு சந்தை எப்படி செயல்படுகிறது என்பதை விளக்கிறேன். முந்தைய வீடியோவில் நாம் ரமேஷ் ஜூஸ் கம்பெனி பற்றி பேசினோம். கற்பனை செய்து பாருங்கள், நீங்கள் இக்கம்பெனியின் ஆயிரம் பங்குகளை நூறு ரூபாய் என்ற விலைக்கு வாங்கியுள்ளீர்கள். இதற்கான முதலீடு ஒன்று லட்சம் ரூபாய். ஒரு மாதத்திற்கு பிறகு ரமேஷ் ஜூஸ் பங்குகள் ஆந்திராவில் நூற்று ஐம்பது ரூபாய் என்ற அளவுக்கு உயர்ந்திருப்பதை நீங்கள் காண்கிறீர்கள். இது சிறந்த வாய்ப்பு. உடனே நீங்கள் அந்த விலையில் உங்கள் பங்குகளை விற்பதற்கு முடிவு செய்கிறீர்கள். உங்கள் மொபைல் வழியாக உங்கள் இக்கருக்கு கட்டளையிடுகிறீர்கள். ஆனால் ஒரு முக்கிய விஷயம், நீங்கள் நூற்று ஐம்பது ரூபாய் என்ற விலைக்கு விற்பதற்கு கட்டளையிட்டால் உடனே யாராவது வாங்குவார்கள் என்று அர்த்தமில்லை. என்ன ஆகும், யாரும் நூற்று ஐம்பது ரூபாய் விலைக்கு வாங்க தயாராக இல்லாவிட்டால்? அப்போது பங்கு சந்தை விலையை குறைக்கத் தொடங்கும். அது நூற்று நாற்பத்தொன்பது ரூபாய் தொன்னூற்றைந்து பைசா ஆக குறையலாம். பின்பு நூற்று நாற்பத்தொன்பது ரூபாய் தொன்னூறு பைசா ஆகவும். யாராவது வாங்கும் வரை இது தொடர்ந்து நடக்கும்.
இப்போது எதிர்மாறாக யோசிக்கவும். முதலீட்டாளர்கள் ரமேஷ் ஜூஸ் கம்பெனி மிகச்சிறந்த நிறுவனமாக நம்புகிறார்கள். திடீரென தேவை அதிகரிக்கிறது, ஆனால் விற்பவர்கள் குறைவாக உள்ளனர். உதாரணமாக, ஆயிரம் பேர் நூற்று ஐம்பது ரூபாய் விலையில் வாங்க தயாராக உள்ளனர். ஆனால் நூறு பேர் மட்டுமே விற்பவர்களாக உள்ளனர். அப்போது என்ன நடக்கும்? விலை உயரும். நூற்று ஐம்பத்தொன்று ரூபாய், நூற்று ஐம்பத்திரண்டு ரூபாய், நூற்று ஐம்பத்து நான்கு ரூபாய். தேவை மற்றும் விநியோகம் வரை விலை உயரும். பங்கு சந்தை முழுவதும் தேவை மற்றும் விநியோகம் மேலோட்டத்தில் இயங்குகிறது. விற்பவர்கள் அதிகமாக இருந்தால் விலை குறையும். வாங்குபவர்கள் அதிகமாக இருந்தால் விலை உயரும். பங்கு சந்தை மனிதர்களின் எண்ணங்களால் மற்றும் உணர்ச்சிகளால் இயங்குகிறது. ஒரு நிறுவனத்தைப் பற்றி நல்ல செய்தி வந்தால் மக்கள் வாங்க தொடங்குவார்கள், விலை உயரும். மோசமான செய்தி வந்தால் மக்கள் விற்பதைத் தொடங்குவார்கள், விலை குறையும். வர்த்தக அளவுக்கு வொல்யூம் மிக முக்கிய பங்கு உண்டு. அதிகளவு வர்த்தகத்தில் உள்ள பங்குகளை மட்டுமே வாங்குங்கள். அவற்றை எளிதாக வாங்கவும் விற்கவும் முடியும். குறைந்த வர்த்தகத்திலான பங்குகளை நீங்கள் வாங்கினால், விற்பதற்கு யாரும் இல்லாமல் நீங்கள் மாட்டிக் கொள்ள வாய்ப்பு உள்ளது. நீங்கள் எப்போதும் அதிக திரவத்தன்மையுள்ள பங்குகளை தேர்வு செய்ய வேண்டும். இது உங்களுக்கு பங்கு சந்தையில் எளிதாக நுழையவும் வெளியேறவும் உதவும். உச்ச மற்றும் கீழ் எல்லைகள் அப்ப அண்ட் லோ சர்க்யூட்ஸ் என்ற முறை பங்கு சந்தையில் உள்ளது. ஒரு பங்கின் விலை ஒரு நாளில் குறிப்பிட்ட அளவை விட அதிகமாக அல்லது குறைவாக சென்றால், குறித்த பங்கின் வர்த்தகம் தற்காலிகமாக நிறுத்தப்படும். இது அதிக சூழல்களை தடுக்கிறது. முக்கிய கருத்து என்னவென்றால், பங்கு சந்தை ஒரு செயல்மிகு தளமாகும். இது மக்களின் எண்ணங்களால், உணர்ச்சிகளால் மற்றும் நடவடிக்கைகளால் இயக்கப்படுகிறது. இதை நன்கு புரிந்துகொள்கிற அளவிற்கு நீங்கள் பங்கு சந்தையில் வெற்றி பெறுவீர்கள். அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள், பங்கு சந்தை நிபுணராக உயருங்கள். எங்கள் அடுத்த வீடியோவை தவறவிடாதீர்கள், அது பல மதிப்புமிக்க தகவல்களை வழங்கும். நான் குமரேஷ், நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது ட்ரேட்கூல்மைண்ட்.